tacmac கடைகளில் 10% விற்பனை குறைவு. mk.stalin கடும் அதிர்ச்சி. என் வயிற்றில் அடிப்பதா? விடமாட்டேன். பின்னணியில் நடக்கும் சீக்ரெட்டை அவுட் பண்ணிய அதிகாரிகள். மொத்த பேரையும் தட்டி தூக்க களமிறக்கப்பட்ட காவல்துறை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் நம்பர் 1 திராவிட மாடல் ஆட்சி நடத்துவதாக சொல்லிக்கொள்ளும் mk.stalin தெருவுக்கு தெரு tacmac கடைகளை திறந்துவிட்டு ஏழை எளிய மக்களை நிரந்தர குடிகாரர்களாக ஆக்கிவிட்டுள்ளார். இதனால் ஒவ்வொரு நாளும் தாங்கள் சம்பாதிக்கும் மொத்த பணத்தையும் tacmac கடைகளில் கொடுத்து தமிழக அரசியல் வருமானத்தை பெருக்கி வருகிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் டார்கெட் வைத்து mk.stalin டாஸ்மாக்கில் வியாபாரம் செய்து சாதனை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் கடந்த ஆண்டு வரை tacmac கடைகளில் அவர் எதிர்பார்த்தது போலவே வியாபாரம் நடைபெற்று வந்த நிலையில் இந்த ஆண்டில் வியாபாரம் குறைந்திருக்கிறதாம். அதாவது சென்னை, திருச்சி, கோவை, சேலம், மதுரை போன்ற முக்கிய நகர்ப்புற மண்டலங்களில் உள்ள ஒவ்வொரு கடைகளிலும் ஒரு நாளைக்கு 3 லட்சம் விற்பனையாகி வந்த நிலையில் வார விடுமுறை நாட்களில் 5 லட்சம் ரூபாய் வரை விற்பனையாகி வந்திருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் tamilnadu முழுக்க உள்ள மதுக்கடைகளில் 150 கோடியும் விடுமுறை நாட்களில் 200 கோடியும் விற்பனையாகி வந்துள்ளது. ஆனால் இந்த ஆண்டில் கடந்த ஆண்டை விட 10% முதல் 5% வரை tacmac வியாபாரம் குறைந்து விட்டதாம். இது mk.ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தேர்தல் வரும் நேரத்தில் tacmac பணத்தின் பெரும் பங்கை வாக்காளர்களுக்கு கொடுக்க திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் இப்படி 10% வியாபாரம் சரிந்து விட்டதால் தற்போது அதிகாரிகளை இறக்கிவிட்டு இதற்கு என்ன காரணம் என்று mk.stalin தரப்பு ரிப்போர்ட் கேட்டுள்ளார்கள். அதையடுத்து tacmac அதிகாரிகள் கடந்த 3 நாட்களாக ஆய்வு செய்து வந்தார்கள். அதையடுத்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், குவார்டர் பாட்டில்களுக்கு கூடுதலாக பணம் வசூலிப்பதால் தொடர்ந்து குடித்து வந்தவர்கள் குடிப்பதை குறைத்து விட்டார்கள். அதே போன்று tacmac கடைகளில் உள்ள ஊழியர்களும் முன்பு மாதிரி வியாபாரத்தில் சரியாக கவனம் செலுத்துவதில்லை. அதாவது tacmac நேரம் முடிந்த பிறகும் பின்புறமாக கதவை திறந்து வைத்து வியாபாரம் செய்வார்கள். இப்போது அதை நிறுத்திவிட்டார்களாம். அதுவும் tacmac விற்பனை சரிவுக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளதாம். இதற்கெல்லாம் மேலாக ஒரு குவார்டர் மது பாட்டிலை 140 ரூபாய்க்கு இவர்கள் விற்கிறார்கள். ஆனால் tamilnadu முழுக்க 50 ரூபாய்க்கு கஞ்சா பாக்கெட்டுகள் சர்வசாதாரணமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறதாம். இதனால் tacmac குடிமகன்கள் பெரும்பாலானோர் 50 ரூபாய் கஞ்சா பாக்கெட் பக்கம் திரும்பிவிட்டதாகவும் அந்த அதிகாரிகள் தமிழக அரசுக்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். இதனால் கடும் கோபத்துக்கு ஆளாகியுள்ளாராம் mk.stalin. தனது வருமானத்துக்கு வேட்டு வைத்த கஞ்சா வியாபாரிகளை உடனடியாக தட்டி தூக்குமாறு காவல்துறைக்கு அவசர உத்தரவு போட்டிருப்பதை அடுத்து அதிரடிப்படை களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, திமுக அரசு கொடுத்த ரோடு ஷோ விதிமுறை கடுமையாக விமர்சனம் செய்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி.
கரூரில் நடிகர் விஜயின் பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு இனிமேல் தமிழக அரசியல் கட்சிகள் நடத்தும் பிரச்சாரம், ஆர்ப்பாட்டம் எதுவாக இருந்தாலும் அதற்கான வழிகாட்டு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அதோடு பொது சொத்துகள் அரசியல் கட்சிகளால் சேதப்பட்டு வருவதால் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களது நிகழ்ச்சி நடத்துவதற்கு முன்பு 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை டெபாசிட் செலுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. ஆனால் அதற்கு அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் பெரிய அளவில் ஊழல் செய்து பணம் சம்பாதித்து வைத்திருப்பார்கள். அவர்கள் வேண்டுமானால் 5 லட்சம் என்ன 10 லட்சம் கூட முன்பணமாக செலுத்துவார்கள். ஆனால் எங்களை போன்ற ஆட்சி அதிகாரத்தில் அமராத கட்சிகள் எப்படி அவ்வளவு தொகையை முன்பணமாக செலுத்த முடியும் என்று அதற்கு தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். இப்படி பல கட்சிகளும் முன்பணம் செலுத்திவிட்டு நிகழ்ச்சி முடிந்த பிறகு அதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் சொன்ன யோசனையை எதிர்த்தார்கள். அதே போன்று தமிழக அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்ற போது இதே கருத்தை அனைத்து கட்சிகளும் முன்வைத்தார்கள். இந்த நிலையில் தமிழக அரசு சார்பில் டெபாசிட் தொகை இல்லாமல் வரைவு வழிகாட்டு விதிமுறைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழக அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டினார்கள். அப்போது அவர்கள் சொன்ன கருத்துக்கள் அடிப்படையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரோடு ஷோ மற்றும் அரசியல் கட்சிகள் நிகழ்ச்சிகளுக்கான விதிமுறைகளை தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இதுகுறித்த விசாரணை நேற்று உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவாஸ்தவா அருள்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் அரசியல் கட்சிகள் நடத்தும் நிகழ்ச்சிகள் இடங்கள் குறித்த விவரங்களை காவல்துறை தங்களது இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி அந்த இடத்தில் எத்தனை பேர் இருக்க முடியும், எவ்வளவு பேர் உட்கார முடியும் என்பது குறித்த விவரங்களையும் பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இதையடுத்து தமிழக அரசின் வழிகாட்டுதல் விதிமுறைகளை பார்வையிட்ட நீதிபதி அதில் ரோடு ஷோக்களுக்கு அனுமதி பெறுவதற்கு என்னென்ன நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டிருந்த விவரங்களை அறிந்து இதை பார்க்கும்போது தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டிய நிலை போல் உள்ளது. அதோடு இதில் தமிழக அரசு குறிப்பிட்டுள்ள வழிகாட்டு விதிமுறைகள் ஒவ்வொரு பிரிவையும் எதிர்த்து வழக்கு தொடரும் வகையில் தான் உள்ளது என்று தங்களது கருத்தை தெரிவித்த நீதிபதிகள் இதை மறு விசாரணைக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். அந்த அளவுக்கு இந்த வழிகாட்டு விதிமுறைகளில் ஏகப்பட்ட கண்டிஷன்கள் போடப்பட்டுள்ளதாம். இதை பின்பற்றி அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்பது நடக்காத காரியம் என்கிறார்கள். அதனால் தான் தேர்வு எழுதுவது போல் இந்த விதிமுறைகள் இருக்கிறது என்று சொல்லி நீதிபதிகளே அதற்கு தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, senkottaiyan உக்கு எதிராக எடப்பாடி எடுத்த சபதம் வெற்றி பெறுவாரா? அதிமுகவில் இருந்த senkottaiyan விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்படி அதிமுகவிலிருந்து வெளியேறுபவர்களை வெற்றி பெற விட்டுவிட்டால் அது அதிமுகவில் மற்றவர்களுக்கும் தைரியத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் senkottaiyan ஐ தொடர்ந்து போட்டியிட்டு வந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் எப்படியாவது தோல்வியடைய செய்துவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருவதாக அதிமுக வட்டார தகவல் தெரிவிக்கிறது. senkottaiyan ஐ பொறுத்தவரை கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் தொடர்ந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர். அந்த தொகுதி அவரது கோட்டையாகவே திகழ்கிறது. இதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் அவர் அதே தொகுதியில் தான் போட்டியிடுவார். ஆனால் அப்படி போட்டியிடும் அவருக்கு எதிராக அதிமுக சார்பில் வலுவான வேட்பாளரை நிறுத்தி எப்படியாவது senkottaiyan ஐ தோல்வியடைய செய்துவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருகிறார். இப்படி செய்தால்தான் அதிமுகவிலிருந்து வெளியேற நினைக்கும் மற்ற தலைவர்களுக்கு அச்சம் ஏற்படும். இரட்டை இலை சின்னத்தை விட்டுவிட்டு மற்ற சின்னங்களில் தங்களால் வெற்றி பெற முடியாது என்கிற பயத்தில் கட்சியை விட்டு வெளியேற பயப்படுவார்கள் என்பதற்காகவே senkottaiyan விவகாரத்தில் திரைமறைவில் கடுமையான திட்டங்களை எல்லாம் தீட்டப் போகிறாராம் எடப்பாடி. ஆனால் senkottaiyan ஓ கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் தன்னுடைய சாதி பலம் மட்டுமின்றி தனிப்பட்ட செல்வாக்கை பயன்படுத்தி மீண்டும் வெற்றி கொடி நாட்டிவிட வேண்டும் என்று அடுத்த கட்ட பணிகளில் விரைவில் இறங்கப் போகிறாராம். அதனால் இந்த முறை மு.க. ஸ்டாலினை வெற்றி பெற வேண்டும் என்பதை விட senkottaiyan மற்றும் அதிமுகவிலிருந்து வெளியேறுபவர்களை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதையே எடப்பாடி பழனிசாமி முக்கிய சவாலாக எடுத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் திமுகவை டார்கெட் செய்வதை விட்டு தனது கட்சியிலிருந்து சென்றவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி டார்கெட் வைப்பது அதிமுக வட்டார தலைவர்களுக்கு அவர் மீது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாம். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை இதே senkottaiyan திமுகவில் இணைந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு கோபம் அடைந்திருக்க மாட்டாராம். காரணம், அதிமுக வாக்குகள் ஒருபோதும் திமுகவுக்கு போகாது. ஆனால் இப்போது இவர் விஜய் பக்கம் சென்று விட்டதால் தான் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாம். அதிமுக ஓட்டுகளை பெரிய அளவில் பிரித்து விடுவார்கள் என்று அச்சப்படுகிறாராம். அதோடு கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவின் கோட்டையாகவும் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது அந்த கோட்டையை உடைக்கும் வேளைகளில் திமுக மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் இறங்குவதால் இந்த தேர்தலில் கொங்கு மண்டலம் தங்களது கைவிட்டு போய்விடுமோ என்கிற அச்சமும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அளவில் ஏற்பட்டிருப்பதாகவும் அக்கட்சி வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமியின் முடிவால் அதிமுக சீனியர்கள் கடும் அதிர்ச்சி. தற்போது எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க மாட்டேன் என்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தனக்கு எதிராக கருத்து சொல்லும் முக்கிய புள்ளிகளையும் கட்சியிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இதன் காரணமாகவே ஏற்கனவே அன்வர் ராஜா, மைத்திரேயன் உள்ளிட்ட சிலர் அதிமுகவில் இருந்து வெளியேறி திமுகவில் இணைந்துள்ளார்கள். இந்த நிலையில் தற்போது senkottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இது அதிமுக வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி முக்கிய புள்ளிகளை எல்லாம் வெளியேற்றினால் அதிமுக ஓட்டுகள் மேலும் சிதறிவிடும். ஏற்கனவே 10 தேர்தல்களில் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்துள்ள எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தோல்வியை சந்திக்க நேரிடும் என்று அதிமுகவின் சீனியர் புள்ளிகள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதோடு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் உட்கட்சி மோதல் என்பது கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்த்து தலைவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை பொதுச் செயலாளருக்கு உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை தவறிவிட்டார். அதனால்தான் senkottaiyan Vijay கட்சியில் இணைந்திருக்கிறார். இனிமேல் அவர் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் மற்ற புள்ளிகளையும் அந்த பக்கம் இழுத்து விடுவார். இதனால் அதிமுகவின் பலம் மேலும் பெரிய அளவில் குறைந்துவிடும் என்று கூறி வருகிறார்கள்.
அதனால் இதன் பிறகாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுக புள்ளிகள் மாற்றுக் கட்சிகளுக்கு செல்லாதவாறு அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் இத்தனை ஆண்டுகளும் திமுக அதிமுக இடையே போட்டி நிலவி வந்த நிலையில் இந்த முறை திமுக தவெகவுக்கு இடையே போட்டி ஏற்படும் சூழல் உருவாகிவிடும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள்.